வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. August பன்னெண்டு இந்த நாளை இதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நாம் மறக்க மாட்டோம். நான் இந்த நாள் தான் Kallakurichi யில் மர்மமான முறையில் உயிரிழந்தாங்களே அந்த பள்ளி மாணவி, அவங்களோட பிறந்த நாள். ஆனால் இந்த நாளில் அந்த மாணவி நம்ம கூட இல்லை. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் வரைக்கும் கைது பண்ணப்பட்டதான் சொன்னேன் பார்த்தீங்களா? அதில் ஒரு சிலர் அப்பாவிகள்னும் அந்த ஒரு சிலரோட பேரண்ட்ஸ் கிளைம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தமிழகத்தில் இருக்க முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் இருப்பாங்களே, அவங்கள நாடி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிதான் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்காங்களே, அவங்கள இந்த பேரண்ட்ஸ் ஒரு சிலர் போய் மீட் பண்ணியிருக்காங்க. சார், இது போல் என் பையன் எதுவுமே பண்ணல, அந்த பக்கமாக போனால் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க சார், அது இதுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களும் அந்த பேரண்ட்ஸை கூடயே வச்சுக்கிட்டு செய்தியாளர்கள் சந்திச்சாருங்க. ரெண்டு ஈவெண்ட் நடந்துச்சு. பேரண்ட்ஸ் கூட ஒன்றும், அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் இவரும் செய்தியாளர் சந்திச்சிருந்தார். அப்போ அவர் என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவியோட மரணத்துக்கு நீதி வேணுங்க அப்படின்னு ஓப்பனாக கேட்டார். ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, இவர் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க திமுக அதோட கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியோட தலைவர். ஆனால் இவர் கேட்கறது மாணவியின் மரணத்திற்கு நீதி வேண்டும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொன்ன விஷயமும் எந்த கொம்பனா இருந்தாலும் குற்றவாளி தண்டிக்கப்படுவான்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட்டுமே இப்போ தான் ஒரு பாயிண்ட்ல வந்து இணைஞ்சிருக்கு. மொதல் முறையாக இந்த கேஸில் இப்போ பார்க்க முடியுது. ஓகே, கொலையா தற்கொலையா அப்படின்றதுக்கு கண்டிப்பாக பதில் தெரிஞ்சே ஆகணும். அந்த அஞ்சு பேரையும் தவிர வேற யாரையும் கைது செய்யப்பட்டதா தெரியலையே அப்படின்ற நியாயமான ஒரு சந்தேகத்தையும் தெரிவித்தார். அந்த அஞ்சு பேர் வேற யாரும் இல்லை, அந்த பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார், அந்த பள்ளியோட செயலாளர் சாந்தி, அந்த பள்ளியோட முதல்வர் சிவசங்கரன், அண்ட் அந்த பள்ளியை சேர்ந்த ரெண்டு ஆசிரியர்கள், கணித ஆசிரியை அண்ட் வேதியியல் ஆசிரியை. இந்த அஞ்சு பேருக்கு அடுத்தபடியாக ஆறாவதா யாரையாவது கைது பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கான பதில் எங்கேருந்து வரும்னு தெரியும் நம்மளுக்கு, பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம புலனாய்வு பண்ணலை, அரசியல் கட்சி தலைவர்கள் கொஞ்சம் அதை நோக்கி இறங்கியிருக்க மாதிரி தெரியுது. விசாரணை செஞ்சதா கூட தகவல் இல்லையங்க அப்படின்றாரு. கைதுன்றது அல்டிமேட் தான், ஆனால் அதுக்கு முன்னாடி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா, அதையாச்சு அந்த பள்ளி நிர்வாகம் சார்ந்த இந்த அஞ்சு பேரை தாண்டி பண்ணீங்களான்னு கேட்குறாரு. தாளாளரோட பசங்க எங்கே தான் இருக்காங்கன்ற கேள்வியை அரசியல் கட்சி தலைவர்கள் வரைக்கும் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சாமானிய மனசுல இருந்த கேள்வி இது. ஏன்னா அந்த பள்ளி தாளாளருக்கு ரெண்டு பசங்க. இந்த ரெண்டாவது பையன் மேலதான் அந்த இறந்து போன மாணவியோட அம்மா செல்வி அவர்கள் மிகப்பெரிய சந்தேகத்தை இப்போ வரைக்கும் கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்க எங்க இருக்கான்னு இப்போ வரைக்கும் எந்த விதமான பதிலுமே கிடைக்கல. இதை சார்ந்துதான் திருமாவளவன் அவர்களும் இதை கேட்கிறாப்ல. அந்த ரெண்டு பசங்களையும் இப்போ வரைக்கும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரலையே, எதுக்காகன்ற மாதிரி கேட்டிருக்காரு. தாளாளரோட உறவினர்கள் இருப்பாங்களே, அவங்கள கூட விசாரிக்கல அப்படின்னா எப்படிங்க? ஏன்னா விசாரணை பண்ணியிருந்தா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கணும். இப்போ வரைக்கும் இன்ஃபர்மேஷன் கிடைக்கலன்னா விசாரணை நடக்கலன்னு தானே அர்த்தம். அந்த சாயல பேசியிருந்தார். சரி, இந்த பள்ளிக்கூட நிர்வாகிகள் இருக்காங்களே அவங்கள விட்டுருங்க. இந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயே தான் அந்த ஹாஸ்டல் இருந்துச்சு. அந்த ஹாஸ்டலில் ஒர்க் பண்ணுற பல பேருமே இருந்திருக்காங்க. இந்த பள்ளி வளாகத்துக்குட்பட்டு ஒர்க் பண்ணுற ஊழியர்கள் இத்தனை பேர் இருந்திருக்காங்க.
இந்த பள்ளி ஊழியர்கள் கைது செய்யப்படாதது பற்றி இப்போ வரைக்கும் ஒரு தகவல் தெரியவில்லைன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த அஞ்சு பேர்லேயே தான் நிற்கிறாப்புல. அந்த அஞ்சு பேர் இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக தெரியுதுங்க எங்களுக்கு. அதை தாண்டி அந்த பள்ளியை சேர்ந்த யாரையாவது கைது பண்ணினா இல்லையா? இதை தான் சுற்றி சுற்றி இந்த அளவுக்கு கேட்குறாரு ஊழியர்கள் வரைக்கும் வந்து. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாநில குழந்தைகள் நல ஆணையத்தினர் இந்த பள்ளியை ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்தினப்ப அந்த வளாகத்துக்குள்ளே இருந்த அந்த குறிப்பிட்ட ஹாஸ்டலுக்கு லைசன்ஸ் இல்லைன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் kallakurichi மாவட்ட கலெக்டர் ஸ்ரவன்குமார் அவர்கள் ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணார். ஒரு குறிப்பிட்ட சட்டம் சார்ந்து எல்லாருக்கிட்டையுமே கலந்தாய்வில் ஈடுபட்டு பல விஷயங்களை சொல்லியிருந்தார். ஒரு உயிர் போனதுக்கப்புறம் தான் இப்படி விழிக்கிறோன்னா அதை எப்படி சொல்கிறதுன்னு புரியல, புரிய நினைக்கிற மக்களுக்காவது. ஓகே, இந்த ஹாஸ்டலுக்கு லைசன்ஸ் இல்லாத விஷயம் உறுதியாகியும் இந்த பள்ளி ஊழியர்கள் சார்ந்து இப்போ இருக்க விசாரணை வளையம் விரிவடையலை அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிறதுன்றதான் இவரோட கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. இப்படி இந்த வழக்கில் முன்னேற்றம் எதுவுமே இருக்கிறதா எனக்கு தெரியல அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களே சொல்றாங்க. வழக்கு திட்டமிட்டு திசை மாற்றப்படுகிறதுன்னு மிகப்பெரிய கிளைமை முன் வச்சிருக்காருங்க. ஏன்னா இந்த விஷயத்துல இது போல கிளைமை முன் வைக்கிறதுக்கெல்லாம் தனி தைரியம் வேணும். இவர் முன் வச்சிருக்காரு, பார்க்கலாம் இதுக்கப்புறம் எத்தனை பேர் உள்ள வராங்கன்னு சொல்லிட்டு. மரண விசாரணைக்கு தான் முக்கியத்துவம் தரணுமே தவிர இந்த வன்முறை சம்பந்தமான விசாரணை இருக்குல்ல, இது செகண்டரியா மட்டும் தான் பார்க்கணும். இதுல ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனா அந்த பொண்ணு எப்படி செத்தாங்க இதை பத்தி தான் இருக்கணும்னு அவர் சொல்றாரு. மாணவியோட குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கியே ஆகணுங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் அவர் முன் வச்சிருக்காரு.
என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், பள்ளியில் நடந்த வன்முறை வெறியாட்டத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட மாணவியின் சாவுக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். அதுதான் முக்கியமானது. அந்த அந்த மாணவி எப்படி இறந்தார், கொலையா தற்கொலையா என்ற இந்த கேள்விக்கு சிபிசிஐடியுடைய விசாரணை தான் தெளிவுபடுத்த வேண்டும். அதில் கவனம் செலுத்தணும். அந்த விசாரணையை முடுக்கிவிட வேண்டும். அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தாளாளர் குடும்பத்தில் உறவினர்கள் இந்த ஐந்து பேரை தவிர வேறு யாரும் கைது செய்யப்பட்டதாகவோ விசாரிக்கப்பட்டதாகவோ தகவல் இல்லை. குறிப்பாக தாளாளருடைய மகன்கள் அந்த விசாரணை வளையத்திற்கு இதுவரை வரவில்லை. அவருடைய உறவினர்கள் யாரும் இன்னும் விசாரணைக்கு ஆட்படுத்தப்படவில்லை. அந்த விடுதியில் வேலை செய்து கொண்டிருந்த பணியாளர்கள் அல்லது காப்பாளர் போன்ற யாரும் அதில் கைது செய்யப்பட்டார்களா, விசாரிக்கப்பட்டார்களா என்பது இதுவரையில் வெளிப்படவில்லை. ஐந்தே பேர் அன்றைக்கு கைது செய்யப்பட்டார்கள், அவ்வளவுதான். அதற்கு பிறகு அந்த வழக்கிலே எந்த முன்னேற்றமும் இருப்பதாக தெரியவில்லை. அதுதான் நமக்கு அதிர்ச்சி அளிக்கிறது.
அந்த ஐந்து பேரை தவிர வேறு யாரும் கைது செய்யப்படவில்லை. அந்த தாளாளர், தாளாளருடைய மனைவி, அவருடைய அந்த இரண்டு ஆசிரியர்கள், அதாவது ரெண்டு பேர் வந்து கண்டிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது சூசைட் நோட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த இரண்டு ஆசிரியர்கள், அப்புறம் இன்னொருத்தர் யார், பிரின்சிபால். ஆ இந்த ஐந்து பேரை தவிர வேற யாருமே அந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதா தெரியல. ஸ்ரீமதியின் சாவுக்கு நீதி வேண்டும், அதுதான் முக்கியமான கோரிக்கை. இப்போ இதுவரையில் வந்து அது வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்னாலும் கூட ஒரு உயிரிழப்புக்கான இழப்பீடு என்கிற அடிப்படையில் தமிழக அரசு அந்த குடும்பத்திற்கு எந்த நிதியும் வழங்கவில்லை என்பதும் அதிர்ச்சி அளிக்கிறது. அதனால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த குடும்பத்துக்கு உடனடியாக இழப்பீட்டுத் தொகை வழங்கணும். அது எப்படி இறந்திருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு ஒரு இழப்பீடு வழங்கணும். அது இன்வெஸ்டிகேஷன் ரிசல்ட் என்ன வேணாலும் வரட்டும், ஆனால் ஒரு ஒரு லைஃப் லாஸ் ஆகிருக்கு, ஒரு உயிர் வந்து இழந்திருக்கு. அதனால் வந்து அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
இவ்வளோ கலைபுரங்களுக்கு மத்தியில் அந்த சிறையில் இருக்க அஞ்சு பேருக்குமே ஆகஸ்ட் பதினோராம் தேதியோடு இந்த நீதிமன்ற காவல் அப்படின்றது முடியறதா இருந்துச்சு. நல்ல வேளை அது இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் தலைமை குற்றவியல் கோர்ட்டில் காணொலி மூலமாக விசாரணை நடத்தப்பட்டுச்சு. இதில் நீதிபதி அவர்கள் கலந்துக்கிட்டு இந்த அஞ்சு பேருக்குமே பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலை எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ ஜாமீன் கிடைக்குதோ இல்லையோ, வர்ற இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த அஞ்சு பேரும் ஜெயிலில் தான் இருக்க போகிறாங்க, ஜுடிஷியல் கஸ்டடியில். எங்கேயோ ஆரம்பிச்ச இந்த வழக்கு எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்குல்ல, அது கண் கூட பார்க்க முடியுது. முதல்ல திருமாவளவன் அவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம். அவர் சொல்லி முடிக்கிற அதே நேரத்தில் கோர்ட்டோட அப்டேட் ஒன்று கிடச்சிருந்துச்சு, அதை பற்றியும் பார்த்தோம். இப்போ அல்டிமேட்டாக நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இந்த விஷயத்துக்குள்ளே வந்திருக்காருங்க. அவர் என்னென்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மாணவி இறந்தது எப்படி, இதில் பல சந்தேகங்கள் இருக்குது, இப்போ வரைக்கும் அந்த எந்த சந்தேகத்துக்கும் பதில் கிடைக்கலன்றாரு. உண்மையை தானே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாரு. ரைட்டு தான், எல்லாருமே தமிழக மக்கள் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா செல்வி அவர்கள் சொல்கிறதும் அதே தான். என் பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கிட்டா அப்படின்னா அதுக்கான எவிடன்ஸை காட்டுங்க, அஞ்சு நிமிஷம் முடிகிற வேலை, நாங்கள் பாட்டுன்னு சைலண்டாக போயிட்டே இருந்துருவோம். ஆனால் இப்போ வரைக்கும் என் பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கிட்டான்றதை நிரூபிப்பதற்கான ஆதாரம் ஸ்ட்ராங்காக இல்லையேங்க, இங்கே தாங்க சந்தேகம் பிறக்குன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த தாயோட சந்தேகத்தை தான் இவரும் ஊடகங்கள்கிட்ட சொல்லியிருக்காப்புல. இதை விசாரிக்கிறதை விட்டுட்டு வன்முறையை பற்றி விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்களே, இது சரியா வருமா அப்படின்னு கேட்குறாரு. எதையும் போராடித்தான் பெறணும் அப்படின்றத தான் இவங்களாம் சொல்ல வராங்களோ அப்படின்ற ஒரு விவகாரமான கருத்தையும் அந்த ப்ரெஸ் மீட்டில் வெளியிட்டு இருந்தார்.
இதில் என்ன கொடுமைன்னா, தங்கச்சி மா ஸ்ரீமதி இறந்து போயிட்டா, அதுக்கான நியாயமான காரணம் இறந்துட்டாங்கிறது உண்மை. எப்படி இருந்தாங்கிறத நம்ம கேட்குறோம். அதில் எத்தனை சந்தேகங்களை எழுப்புறோம். பெற்றோர்களை விடுங்க, பெற்றோர்களோட அம்மா கதறதை விடுங்க, மற்றவங்களோட பொதுவான மக்கள் நம்ம கேட்குறோம். இவ்வளவு சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் அது குறித்து விசாரித்து நியாயமான ஒரு அறிக்கையை வெளியில் விட்டுருந்தா அமைதியாயிருக்கும். அதை விட்டுட்டு ஐபிஎஸ் பரீட்சை எழுதியிருக்கிறவன், ஐஏஎஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவன், மாணவர்கள் குடும்பத்தில் ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருந்தால் எல்லாரும் தூக்கி கொண்டு பார்க்குறீங்கல்ல, தாய்மார்கள் கண்ணீரை தூக்கி போட்டு அடக்கி ஒடுக்கி தூக்கி வைக்கிறது என்னது இது? குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள், அது போராடுகிற எண்ணமே ஒரு தலைமுறைக்கு வரக்கூடாதுன்னு இந்த அதிகாரம் நினைக்குது அப்படின்னு தானே என்ன தோணுது?
இப்போ போராடலைன்னா அந்த பள்ளிக்கூட நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமா? அப்போ எது ஒன்றுமே போராடித்தான் பெறணுங்கிற அண்ணல் அம்பேத்கருடைய கூற்று உண்மையா? அதில் அந்த கூற்று உண்மையா? அதில் போராடலைன்னா நீங்கள் கவனம் செலுத்திருப்பீங்களா? நிர்வாகத்து மேலே எந்த தவறும் இல்லைன்னு சொன்ன நீங்கள் இப்போ நிர்வாகத்தில் இருந்தவங்க மேலே எப்படி நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ எப்படி குற்றவாளி ஆனாங்க? போராடுறதுக்கு முன்னாடி எடுத்திருந்தா போராட்டம் பிறந்திருக்காதுல்ல. போராட்டத்தை திணித்தது யாரு? அதிகாரம் தானே, ஆட்சியாளர்கள் தானே. அப்போ அது மாதிரி இத்தனை பேரும் கலவரத்தில் ஈடுபட்டாங்களா? அதுக்கு சாட்சி சான்றுகள் இருக்கா? இது அவசியமற்றது. அவருடைய எதிர்காலத்தை பாழாக்காம ஒரு மாணவி போயிட்டா முடிஞ்சு. இரு படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள் வெளியில், அந்த பள்ளியில் இல்லை, வெளியில் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகளை தூக்கி கொண்டு உள்ளே போட்டு குற்றவாளியாக்கி இதான் என்னது?
சமீபகால அரசியல் காலத்தில் ஒரு பக்கம் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை வைக்கிறாருன்னா எதிர்கருத்தா இந்த நபர் கண்டிப்பாக வச்சிருவாருங்க. இவருக்கு பெருசாக அறிமுகம் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு மினிஸ்டராக வலம் வந்துகிட்டு இருந்தவர் தமிழக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். அவரும் இந்த விவகாரம் சார்ந்து பேசியிருக்காருங்க. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மாணவியோட மரண விசாரணை இருக்குல்ல, இது சிபிஐ வசம் போனால் நல்லா இருக்குங்க அப்படின்றாரு. இதையத்தான் அந்த பொண்ணோட அம்மா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதையத்தான் நாங்களும் சொல்கிறோம், இதான் நியாயமாக இருக்கணும் அவர் சொல்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டார். சார், இது போல் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு அதிமுக கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி ராஜசேகர் அப்படின்றவர் இது ஆதரவாக செயல்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள், அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, ஏதாவது அத்துமீறி செயல்பட்டாங்கன்னா கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுன்ற மாதிரி சொல்லிட்டு அவ்வளோதான்ட்டு போயிட்டார். அடுத்ததுக்கு
அதில் போலீஸ் விசாரணையில் இருக்குது எல்லாமே. அதில் இப்போ நாங்கள் ஏற்கனவே என்ன கேட்டோம், நாங்கள் எல்லாம் இதுக்கு வந்து வந்து சிபிஐ விசாரணை வேணும் தான் கேட்டோம். அதனால் சிபிஐ விசாரணை வச்சு அந்த தாயினுடைய நியாயமான கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும். அதான் ஒரு ஒரு தாய் வந்து அதுக்கே அவங்களுக்கே வந்து ஒரு இந்த அரசாங்கம் மேலே திருப்தி இல்லை, போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை. அதில் அவங்களே என்ன பண்ணுறாங்க வந்து நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுன்றாங்க. அது வரல இது வரல சொல்லியே. அதை எங்களை பொறுத்தவரை நாங்கள் என்ன சொல்கிறோம், தாயினுடைய கேள்விக்கு வந்து ஒரு நியாயமான பதில் கிடைக்குன்னா சிபிஐ என்கொயரி வேணும் தான் கேட்குறோம்.
அதிமுக நிர்வாகி ராஜசேகர் வந்து பள்ளிக்கு ஆதரவாக செயல்படுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
யார் அது? அந்த மாதிரி வந்து கட்சி விரோத நடவடிக்கையில் யார் ஈடுபட்டாலும் சரி, கட்சி அவங்க நடவடிக்கை எடுக்க அவர் யாருன்னே தெரியாது எனக்கு. ஓகே.
ஒரு விவகாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு தீர்வு உடனே கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு அரசியல் பெரும்புள்ளிகள் உள்ளே வந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். இந்த வழக்குலையும் நம்ம அதையே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எத்தனை பேர் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த பொண்ணோட பிறந்த நாள் இருக்குல்ல, மேபி அது கூட காரணமாக இருக்கலாம். ஓகே, இந்த மனுஷன் இருக்கார்லங்க, ஸ்க்ரீனில் தெரிகிறவர், அந்த செல்வி அம்மாவுக்கு எந்தளவு மனவேதனை இப்போ ஏற்பட்டிருக்கோ அதை விட ஒரு படி மேலே இவருக்கு ஏற்பட்டிருக்கு. வேற யாரும் இல்லை, அந்த இறந்து போன மாணவியோட அப்பா ராமலிங்கம் அவர்கள். கொடுமை என்னன்னா, இவர் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்றதுனாலேயே வருஷா வருஷம் இந்த பர்த்டே அதுவுமா மகளை இங்கே எப்படியாவது பார்த்தே ஆகணும்னு பிளான் பண்ணுவாராம். ஆனால் அங்கே லீவு கிடைக்காது அப்படின்றதுனாலேயே கரெக்டாக அந்த பர்த்டே டைமில் வர முடியாதான்.
சரி, இந்த வாட்டி நம்ம எப்படியாச்சும் ப்ரீ பிளான்டாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஜூன் மாதம் வாக்கிலேயே முடிவு பண்ணிட்டாராம், நம்ம ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக ஊருக்கு போகிறோம், நம்ம பொண்ணு கூட பர்த்டேவை இந்த வாட்டி நல்லா செலிப்ரேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த பசங்க, இந்த பொண்ணு அவங்களோட தம்பி ரெண்டு பேர் இருக்காங்களே, ரெண்டு பேருமே அப்பா வற்புறுத்தி இருக்காங்களா வாங்கன்ட்டு இவரும் கரெக்டாக அந்த ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கு இங்கே வர்றதுக்கு எல்லா பிளானையும் போட்டு வச்சுட்டாராம். அந்த டைமில் தான் இது போல் உங்கள் பொண்ணு மேலேருந்து கீழே விழுந்துட்டா, உயிர் இழந்துட்டான்னு சொல்லிட்டு இவருக்கு தகவல் போகுது. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ஆயத்தமாயிட்டு இருந்த ஒரு குடும்பம் கடைசியில் இந்த செய்தியை கேட்டு இந்த மனுஷன் ஃபுல்லாக நில குழஞ்சே போயிட்டாருங்க. ஹாஸ்பிட்டலைஸ்லாம் பண்ணியிருந்தாங்க இவரையும் அவரோட மனைவி செல்வி அவர்களையும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. இந்த அளவுக்கு கொடுமையெல்லாம் பார்த்த பிற்பாடு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரி போனது ஒரு மகங்க, இதுக்கப்புறம் இது மாதிரி ஒன்று நடக்கக்கூடாது, இதை சார்ந்து தமிழக அரசு நல்ல நடவடிக்கைகள் எடுத்தால் நல்லா இருக்குன்றதான் இவரோட கோரிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. இது இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? இந்த மாணவியோட இறப்பு சார்ந்து ரெண்டு முறை பிரேத பரிசோதனை பண்ணப்பட்டுச்சுல, இந்த ரெண்டு பிரேத பரிசோதனை முடிவுகளையும் ஒப்பிட்டு இதை கோர்ட்ல ஃபைனல் ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்றதுக்கு ஜிப்மர் மருத்துவ ஆய்வுக்குழு தான் நீதிமன்றம் தேர்வு பண்ணியிருக்கு. எங்க பாண்டிச்சேரியில் இருக்கிறது அந்த ஜிப்மர் மருத்துவ ஆய்வுக்குழு. அந்த பாண்டிச்சேரி ஜிப்மர்ல பிறந்தவங்க தான் இந்த மாணவி. இறந்து போனால அந்த மாணவி ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் இதே நாள் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி அதே ஜிப்மர் மருத்துவமனை சார்ந்துதான் இந்த குறிப்பிட்ட பிரேத பரிசோதனை முடிவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபுல்லாக ஆய்வு பண்ண அந்த ரிப்போர்ட்டு அதை அந்த மருத்துவமனை கொடுக்க போகுது. எப்படி சிங்க் ஆகுது பார்த்தீங்களா? எங்க இந்த மாணவி பிறந்தாங்களோ அதே இடத்துல நீதி உங்களுக்கு கிடைக்குமான்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு பிரேத பரிசோதனை முடிவுகளையும் ஒப்பிட்டு முரண்பாடா ஏதாவது ஒரு டேட்டா வெளியே கசிஞ்சாலும், இது தற்கொலை இல்லை கொலைதான் சொல்லி ஒரு டேட்டா வெளியே கசிஞ்சாலும் அது இந்த வழக்கை இன்னும் பயங்கரமாக உசுப்பேத்தி விட்டுரும். அது மேபி இவங்களோட நீதிக்கான வழிகாட்டலாக கூட இருக்கலாம். பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவியோட மர்ம மரணம் இருக்குல்ல, இதில் இருக்கிற முடிச்சுகளை அவிழ்க்கிற வரைக்கும் யாரும் ஓயக்கூடாதுங்க. ஏன்னா சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க புலனாய்வு பெருசாக பண்ணலை, ஆனால் அப்டேட்ஸை தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையாச்சும் ஒழுங்காக அதுக்கப்புறம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எல்லாருமே. அப்படி இருந்தால் தான் இந்த வழக்கு உயிர்ப்போடு இருக்கும். ஸோ மர்மம் முடிச்சு அவிழுற வரைக்கும் ஓயக்கூடாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசு அண்ட் அரசியல்வாதிகள் திடீர்னு எழுச்சி பெற்றிருக்காங்களே, இது ஆக்சுவலாக இந்த வழக்கை கொஞ்சம் தூக்கி விடுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹைப் ஏற்றுற மாதிரி இருக்குது. ஏன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திடீர்னு விசிட் அடிச்சிருக்காப்புல, அங்கே போயிட்டு வந்திருக்காரு. இதை சார்ந்து திமுக கூட்டணியில இருக்கிற கட்சியினரும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க, எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, சித்தாந்த மாறுபட்டவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இப்போதைக்கு ஒரு நல்ல சைனா மட்டும் தான் பார்க்கப்படுது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த பள்ளி தாளாளரோட பசங்க எங்கே தான் இருக்காங்க? இப்போ வரைக்கும் இந்த கேள்விக்கு பதிலே கிடைக்கலையே. ஒரு சிலர் சொல்றதை பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போயிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆனதா வேற பகுதிக்குன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் தைவான் வரைக்கும் ரூட்டு போடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் அதே ஊரில் தான் எங்கேயோ உறவினர்கள் வீட்டில் இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பசங்களை பற்றி எந்த ஒரு ஆத்தென்டிகேஷனான தகவலும் வெளியே வரல. இதில் நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பேரண்ட்ஸ் இருக்காங்களே, பொண்ணை பெற்றவங்க, அவங்க முன் வச்ச ஒரே ஒரு வேண்டுகோள், என் பொண்ணோட பிறந்த நாள் மரக்கன்றுகளை கொடுக்கணும், இதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன நிலைமையோ அலோவ் பண்ணலை. அட்லீஸ்ட் நம்மளாச்சும் அதை பண்ணலாம். இந்த ஒரு பொண்ணோட இறப்பு சார்ந்த மட்டும் தான் பண்ணணும்னு கிடையாதுங்க, நாமளே பண்ணலாம். சின்ன கலைஞர் விவேக் அவர்கள் இறந்தப்பையும் நாம் இதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு மரக்கன்றுகளை நடுங்க. அதுவும் இந்த ஸ்பெசிஃபிக் நாளில் பண்ணீங்கன்னா இறந்து போன அந்த மாணவியோட ஆன்மா சாந்தி அடைய கூட அது ஒரு வழியாக அமையலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.